கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மேம்படுவதாக. நேரடியாக நல்ல ஒரு வார்த்தை கேட்போம். இந்த நாள் உங்களுக்கு அப்படி ஒரு ஜெயத்தின் நாளாயிருக்கும். சங்கீதங்களின் புஸ்தகம் 68ஆம் சங்கீதம் 17வது வசனம். தேவனுடைய ரதங்கள் எவ்வளவு அழகான வார்த்தை பாருங்க. உயர்ந்த சிகரமுள்ள பர்வதங்களை ஏன் துள்ளுகிறீர்கள்? இந்த பர்வதத்தில் வாசமாயிருக்க தேவன் விரும்பினார். ஆம், கர்த்தர் இதிலே என்றென்றைக்கும் வாசமாயிருப்பார். தேவனுடைய ரதங்கள் பதினாயிரங்களும் ஆயிரங்களுமாய் இருக்கிறது. ஆண்டவர் பரிசுத்த ஸ்தலமான சீனாயில் இருந்த வண்ணமாய் அவர்களுக்குள்ளே இருக்கிறார். பாருங்க, ஆண்டவர் நமக்குள்ள எப்படி சீனாயில இருந்தாரோ, தேவனுடைய ஆலயத்தில் இருக்காரோ, அப்படி நமக்குள்ள இருக்கிறார். நமக்கு முன்னால் ஒரு துள்ளையெல்லாம் வேண்டாம். சில மனுஷன் பாருங்க, அந்த சும்மா ஒன்னும் இருக்காது, மருந்து இல்லாத ஒரு பட்டாசு போல சும்மா சத்தம் போடலாம், ஆனா ஒன்னும் செய்ய முடியாது. ஏன் துள்ளுகிறாய்? ரொம்ப துள்ளாத. இந்த எனக்கு இதுல ரொம்ப பிடித்தது அதாங்க. பிலேயாம் பாலாக்க கூப்பிட்டு, பாலாக்கு வந்து பிலேயாம்கிட்ட சொல்லுவான், இங்க பரவி இருக்கிற ஜனங்கள் ஒரு பெரிய கும்பல் வந்திருக்காங்க, வெட்டுக்கிளிகளை போல, இங்க இந்த தேசத்தை நாசம் பண்ணிடுவாங்க, நீ வந்து சபிம்பா. அவனுக்கு கணக்கு பாருங்க, எவ்வளவு துள்ளுகிறான் பாருங்க பாலாக்கு. பிலேயாம் அவன்கிட்ட காசு வாங்கி சபிக்கணும்னு நினைத்தா கூட முடியலைங்க, அப்படியே ஆசீர்வதிக்கிறான். உங்க பார்த்து இதுவரை ஏளனம் பண்ணி எகதாளம் பண்ணி நக்கலாக பரியாசமாக அற்பமாய் நினைக்கப்பட்டு பட்டிருப்பீர்களானால் இன்னைக்கு சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களை மகிழ்ச்சியால் துள்ளப்படுவார். ஏன்னா அவர் உங்களுக்குள் வாசமாயிருக்கிறார். அதான் அவன் எவ்வளவு தூரத்துக்கு அவன் கர்த்தர் சபிக்காதவனை நான் எப்படி யார் சபிக்க முடியும் கேட்கிறேன் பாருங்க. இதோ ஆசீர்வதிக்க கட்டளை பெற்றேன், அவர் ஆசீர்வதிப்பார், ஆசீர்வதிக்கிறார், நான் அதை திருப்ப முடியாது. ஏன்னா ஜெயிக்க பிறந்தீங்க நீங்க. இதுவரை உங்களை மட்டமாய் அற்பமாய் நினைத்தவங்களை மேல ஜெயிப்பீங்க. உங்கள் ஜெயம் உங்களை தேடி வருகிறது. நீங்க ஒண்ணும் தேடி வேண்டாம், உங்களுக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணுகிறார். உங்களுக்காக கர்த்தரே யுத்தம் பண்ணுவார். உபாகமம் 32ல அதான் சொல்லி இருக்கிறார். அந்த 32ல பாத்தீங்க, அவர் ஒருவனாய் இருக்கையில் அவனை அழைத்தார், அவனை ஆசீர்வதித்தார், அவனை பெருக பண்ணினார். எவ்வளவு பெரிய மங்களகரமான வார்த்தையை இந்த இடத்துல சொல்லியிருப்பார் பாருங்க. உபாகமம் 32 33:12 பாருங்க. பென்யமீன் கர்த்தருக்கு பிரியமானவன், அவனோடு அவர் சுகமாய் தங்கியிருப்பார். எவ்வளவு அழகா சொல்றார். அவன் எல்லைக்குள் அவனை என்னாலும் காப்பாற்றி எல்லைக்குள் வாசமாய் இருக்கிற கர்த்தர் உங்க மேல பிரியமாயிருக்கிறார். உங்களுக்கு மேல எவனும் துள்ள விட மாட்டார். அவன் துள்ளுனா அவனுக்கு பல்ல பிடுங்கி கீழே போட்டுருவார். தைரியமா இருங்க.
இதுவரையிலும் பரியாசம் பண்ணவங்க முன்னால எழுந்து நிமிர்ந்து நடக்க போறீங்க. நல்ல தகப்பனே, நிமிர்ந்து நடக்க பண்ணி ஆசீர்வதித்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.